Hi guys, welcome to Wheelcheck channel. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா சிறுமலையில் நம்ம மாப்பிள்ளையோட கெஸ்ட் ஹவுஸில் இருக்கோம். பார்த்தீங்கன்னா சிறுமலை வந்து ஹஸ்திரபுரம் முன்னுக்கே அந்த புது ரோடு லெஃப்டில் இருக்குது. இப்படி சிறுமலையில் கிளைமேட்டு வேறு லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதான் உங்களோட பங்களா, கிட்டத்தட்ட டபுள் பெட்ரூமோடு இருக்குது. ஜஸ்ட்டு இந்த காரில் தான் வந்தோம். அங்கேருந்து சுற்றியும் பார்த்தீங்கன்னா மலை தெரியுது. பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. கீழே கார்டன்ஸ்லாம் செம்மையாக செட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கீழே புல்வெளிகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்பவே சூப்பராக இருக்குது. வீட்டை சுற்றி அப்படி கார்டன்ஸ் எல்லாம். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பலா மரம், பலா மரம், பலாப்பழ சீசன் வரல, சீசன் வந்தால் வந்து பலா மரம்லாம் காய்க்கும். இப்போ அப்படியே ஜஸ்ட்டு வந்து காலைல எந்திரிச்சாச்சு. ஒரு மாப்பிள்ளை சூப்பராக சூடான டீ வந்து இஞ்சி இஞ்சிலாம் தட்டி போட்டு செம்மையாக கொடுத்தாரு. குடிச்சு முடிச்சுட்டு அப்படியே ஜஸ்ட் வாக்கிங் கிளம்ப மணி கிட்டத்தட்ட எட்டே காலாச்சு. இருப்பா என்னோடய செப்பல் போடலப்பா, செப்பலை மறந்துட்டு வந்துட்டேன். குடு குடுன்னு ஓடி போய் செப்பலை போட்டு வருவோம். ஜஸ்ட் வாக்கிங் போகிறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். கிளைமேட் ரொம்பவே என்ஜாயபிளாக இருக்குது. நீங்கள் இந்த கொடைக்கானல் ஊட்டியிலலாம் ரொம்ப தூரம் மலை மேலே ஏறி போய் ரொம்ப கஷ்டப்பட்டு போகிறத சிறுமலையில் ஜஸ்ட் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் அதிலே நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டு. இப்போ வாக்கிங் போ போயிட்டுருக்கோம். நண்பர் ஃபாகிர் வந்து ஃபாரின்லேருந்து வந்திருக்காரு. திருப்பி ஃபாரின் போகிறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. ஃபாரினில் போய் கண்டிப்பாக அடுத்து சொல்லிட்டாரு கூடவே வந்து வர சொல்லி. அதனால் அடுத்து ஃபாரினில் போய் ஒரு வீடியோ போடுவோம். துபாய் எங்கே எங்கே தா
துபாய் டேரா லைஃப் டேரான்னு சொல்லுங்கள்.
டேரா. ஆ அங்கே வந்து
லைஃப் டேரா ஓகே.
லிஃப்ட்லாம் வேலை பார்க்குறவர், பல லிஃப்ட்டை வேலை பார்த்துருக்காரு துபாயில், பெரிய பெரிய லிஃப்ட்லாம். அப்படியே ஜஸ்ட் வாக்கிங் போக கிளம்பிட்டோம். சப்போஸ் இப்போ நிறைய சிறுமலையில் ரிசார்ட்ஸ் வந்துருச்சு. முதல்ல தான் ரிசார்ட்ஸ்லாம் கம்மியாக இருந்துச்சு, இப்போ நிறைய ரிசார்ட் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வீக்கெண்ட்ஸு இந்த மாதிரி என்ஜாய் பண்ணால் தாராளமாக வாங்க. நாங்கள் இப்போ இருக்க பார்த்தீங்கன்னா ஃப்ளிஷிங் ப்ளஸ்ஸிங் தாளக்கடை ரோடு, இந்த இதான் போர்டில் பார்த்துருக்கீங்க, ஃபார்ம்ஸில் இருக்கோம். நல்லா எல்லாமே வாக்கிங் போகிறதுக்காக இருக்கட்டும், மற்றபடி ரோடெலாம் சூப்பராக போட்டிருக்காங்க. நம்மளோட ஃபார்ம் ஹவுஸ் வரைக்குமே ரோடெலாம் போட்டிருக்காங்க. நிறைய ஃபார்ம் ஹவுஸ் இங்கே இருக்குது. பாய் பாய். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஸ்மால் விளாக்கு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். பாய் பாய்.